உறவினர்களே, அனைவருக்கும் என்னுடைய இனிய செவ்வாய்க்கிழமை காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று குருவின் அருளால் குருவினுடைய ஒரு ச இது போற்றி பற்றி பார்ப்போம். சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் சுவாமிகளே சரணம் சரணம் ஐயா, சாமி சரணம் சரணம் ஐயா. அறிவிற் சிறந்தோர் பல பேர் இருக்க, படிப்பில் உயர்ந்தோர் ஆயிரம் இருக்க, உணர்வால் அறிந்தோர் சில பேர் இருக்க, உந்தன் திருவடி திருப்புகழை போற்றி சரணடையும் வாய்ப்பினை நல்கிய சர்க்குருவே சர்க்குருவே. எதுவும் உன் செயல் எல்லாம் உன்னருள், எதுவும் உன் செயல் எல்லாம் உன் அருள். அறிவிற் சிறந்தோர் பல பேர், அறிவில் சிறந்தோர் பல பேர் இருக்க, படிப்பில் உயர்ந்தோர் ஆயிரம் இருக்க, உணர்வால் அறிந்தோர் சில பேர் இருக்க, உந்தன் திருவடி புகழை போற்றி, உந்தன் திருவடி புகழை, உந்தன் திருவடி திருப்புகழை போற்றி, உந்தன் திருவடி திருப்புகழை போற்றி சரணடையும் வாய்ப்பினை நல்கிய சர்க்குருவே. எதுவும் உன் செயல் எல்லாம் உன்னருள். ஆம், நடக்கின்ற செயலெல்லாம் சர்க்குருவின் செயலாலே நடக்கின்றது. எல்லாமே நடக்கும் நல்ல விஷயங்கள் அனைத்தும் அவன் அருளாலே நமக்கு கிடைக்கின்றது. ஐயா சர்க்குருவே, கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் சுவாமிகளே சரணம் சரணம். அறிவில் சிறந்தோர் பல பேர் இருக்க, அறிவில் சிறந்தோர் பல பேர் இருக்க, படிப்பில் உயர்ந்தோர் ஆயிரம் இருக்க, அறிவில் சிறந்தோர் பல பேர் இருக்க, படிப்பில் உயர்ந்தோர் ஆயிரம் இருக்க, உணர்வால் அறிந்தோர் சில பேர் இருக்க, உந்தன் திருவடி திருப்புகழை போற்றி சரணடையும் வாய்ப்பினை நல்கிய சர்க்குருவே. எதுவும் உன் செயல் எல்லாம் உன் செயல், எதுவும் உன் செயல் எல்லாம் உன் செயல். இந்த ஒரு மந்திரத்தை பார்க்கும் பொழுது, சிவப்பு சீனி அவர்கள் எழுதிய இந்த மந்திரத்தை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு உண்மை புலப்படுகிறது. அதாவது அறிவில் சிறந்தோர் பல பேர் இருக்காங்க. நம்மள அறிவில் சிறந்து விளங்குவோர் பல பேர், சரியா? அதே மாதிரி படிப்பில் உயர்ந்தோர் நிறைய பட்டம் வாங்கி பெரிய பெரிய பதவியிலும் படிப்பிலும் உயர்ந்தோர் ஆயிரம் பேர் இருக்காங்க. ஆனால் இந்த நம்ம சர்க்குருவை உணர்வால் அறிந்தோர் எத்தனை பேர்? சில பேர். இந்த சர்க்குருவை, நம் சர்க்குருவை உணர்வால் அறிந்தோர் சில பேர் இருக்க, உந்தன் திருவடி திருப்புகளை போற்றி, உந்தன் திருவடி திருப்புகளை போற்றி சரணடையும் வாய்ப்பினை நல்கிய சர்க்குருவே, எதுவும் உன் செயல் எல்லாம் உன் செயல். சர்க்குருவே, எதுவும் உன் செயல் எல்லாம் உன் செயல், எதுவும் உன் செயல் எல்லாம் உன் செயல். உன்னை உணர்ந்தோர் உன்னை உணர்வால் அறிந்தோர் சில பேர்தானே உள்ளார். உன்னை இந்த உலகம் முழுவதும் உணர்வால் உணர வேண்டும் ஐயா சர்க்குருவே. அதற்கு இந்த உலக மக்களுக்கு நீ வீராசி புரிய வேண்டும். ஒவ்வொரு ஜீவராசிகளுடைய உயிர் வாயுள்ள ஜீவராசிகள், வாயில்லாத ஜீவராசிகள் அனைவரின் கஷ்டங்களையும் போக்கி ஆறறிவு ம ஆறறிவு படித்த மனிதர் சிலர், ஐந்தறிவு படித்த மனிதர் ஐந்தறிவு படைத்த விலங்குகளைப் போல நடந்து கொள்கிறார்களே, அவர்களுக்கு உமது அருளாசியை வழங்கி நல்ல புகத்தியை நல்ல புத்தியை நீங்கள் தான் புகட்ட வேண்டும் ஐயா. உமது திருவடிப்புகளை உமது திருவடி திருப்புகளை போற்றுகின்றேன். எதுவும் உன் செயல் எல்லாம் உன் செயல். நீ நினைத்தால் உன்னால் முடியாதது உண்டோ? அனைத்து செயல்களும் நான் எண்ணிய அனைத்து செயல்களும் நல்ல விதமாய் முடிய சர்க்குருவே நீர் அருள் புரியும். சர்க்குருவே நீர் அருள் புரியும். சர்க்குருவே நீர்தான் அருள் புரிய வேண்டும் ஐயா. சாமி சர்க்குருவே சரணம்.
உமது திருவடி பாதங்களே சரணமையா, சர்க்குருவே சரணமையா. கெட்ட மனிதர்களுக்கு நல்ல புத்தியை கொடுமையா, கெட்ட மனிதர்களுக்கு நல்ல புத்தியை கொடுங்கள் ஐயா. நல்ல மனிதர்களாக இருப்பவர்கள் சிலரும் தம்முடைய நண்பர்கள் சில பேர், உறவினர்கள் சில பேர் கெடுதல் நினைக்கிறவர்களாக இருந்து அவர்களுடன் சேர்ந்து அவர்கள் தம் வாழ்க்கையையும் தொலைக்க நினைக்கிறார்கள். அவர்கள் தம் வாழ்க்கையையும் தொலைக்க இருக்கிறார்கள். அதை தடுக்கும் ஐயா, நீர்தான் ஓடி சென்று தடுக்க வேண்டும். நல்லவர்களை கெட்டவர்களுடன் சேராமல் அவர்களை தடுத்து நிறுத்தும் ஐயா. நீர் நினைத்தால் முடியாத காரியம் உண்டோ? உம்மை வேண்டுகின்றேன். என் மனதில் நான் சொல்வதை நீர் இப்போர் அறிவீர் என்றே நம்புகின்றேன் சாமி. நான் நம்புகின்றேன் சாமி. நான் நினைப்பதை நீ அறிய மாட்டாயா? நான் என்ன நினைக்கின்றேன், ஏது நினைக்கின்றேன் என்று உனக்கு தெரியாதா? கண்டிப்பாய் உமக்கு தெரியும் ஐயா. நான் நினைப்பதை, என் மனதில் நான் நினைப்பதை நீ வீர் அறிவீர். என் மனதில் நான் நினைப்பதை நீ வீர் அறிவீர். நான் சாமியே, நான் யாருக்கும் கெடுதலை நினைக்கவில்லை, யாருக்கும் துரோகம் செய்ய நினைக்கவில்லை. நல்லதையே நினைக்கின்றேன், நல்லதை மட்டுமே நினை.